கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் என்னை காரணமில்லாமல் எல்லோரும் பகைத்துக் கொண்டிருக்கிறார்களே, நான் என்ன செய்தேன் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உனக்கான பதிலைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு சொல்ல ஆயத்தமாயிருக்கிறார். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 4ஆம் 5ஆம் வசனம். அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனோடே பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தார். அதை நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் வாசித்த வேத பகுதியில் யோசேப்பை பகைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இரண்டு காரணத்தை நாம் இங்கு வாசிக்கிறோம். முதலாவது, இந்த யோசேப்பு என்பவன் தன் தகப்பனால் எல்லாரிலும் அதிகமாய் நேசிக்கப்பட்டவன். இரண்டாவது, அவன் சொப்பனம் கண்டவனாயிருந்தான். அதாவது தனக்கென்று ஒரு தரிசனம் அவனிடத்தில் காணப்படுவதை பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நேசம் யார் மேல் அதிகமாயிருக்கிறதோ அவர்களுக்குத்தான் காரணமில்லாத பகை எழும்பும் என்பதை இந்த நாளில் தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை எல்லாமே ஆண்டவருடைய நேசத்தால் நடக்கிறதா என்றால் இல்லை. முதலாவது, மற்றவர்கள் நம்மை பகைக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு என்ன செய்தோம் என்று யோசிக்க வேண்டும். அப்படி எதுவும் இல்லை என்ற பட்சத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடுங்கள். ஒருவேளை நாம் தெரியாமல் சில தவறுகளை செய்திருக்கலாம். அதற்கு அவர்கள் நம்மை பகைக்கிறார்கள் என்றால் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். நாம் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்கும் போது அது மன்னிக்கப்படும். ஆனால் எந்த காரணமும் இல்லாமல் பகைக்கிறார்கள் என்றால் காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய நேசம் மற்ற எல்லாரை பார்க்கிலும் உங்கள் மேல் அதிகமாய் இருப்பதினால்தான் அவருக்கு பிரியமில்லாதவர்கள் உங்களை பகைக்கிறார்கள் என்பதை இந்த நாளில் தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது, மற்றவர்களை பார்க்கிலும் ஒரு மேலான திட்டம், மேலான தரிசனம் உங்கள் மேல் இருக்கிறது. ஆகவேதான் காரணம் இல்லாமல் உங்களை பகைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உங்கள் உறவினர்கள் உங்களை பகைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, நானே கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யாவிட்டாலும் கூட பரவாயில்லை, இன்னும் என்னை பகைக்கிறவர்கள் எழும்பிக் கொண்டே இருக்கிறார்களே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன் அவர்கள் உன்னை பகைக்கிறார்கள் தெரியுமா? உன்மேல் என் நேசம் மிகவும் பெரியது. அது மாத்திரமல்ல, உனக்காய் நான் வைத்திருக்கிற திட்டம், உன்மேல் நான் வைத்திருக்கிற திட்டம், உனக்காக நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தானம் சாதாரணமானது அல்ல. அதை அறிந்ததினால்தான் மனிதர்களும் பிசாசும் இடைவிடாமல் உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கிறான். அநேக நேரத்தில் சமாதானத்தை கெடுக்கும்படியாய் பிசாசு செய்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? உன்மேல் இருக்கிற அந்த அழைப்பை, உன்மேல் இருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை தடை செய்யும்படியாய் தான் அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் பயப்படாதிருங்கள். ஆண்டவருடைய அநாதி நேசம் உங்கள் மேல் இருக்கிறது. அவருடைய அநாதி திட்டம் உங்கள் மேல் இருக்கிறது. ஆகவே அதை தடை செய்ய யாராலும் முடியாது. அது மாத்திரம் அல்ல, அன்றைக்கு எப்படி யாக்கோபு தான் நேசித்த யோசேப்பிற்காக பல வர்ண அங்கியை கொடுத்தாரோ, அதே போல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தும் நம்மை அதிகம் நேசிப்பதினால் ரட்சிப்பு எனும் வஸ்திரத்தை கொடுத்திருக்கிறார். அதை களங்கமில்லாமல் காத்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. ஏனென்றால் அவர் நம்மை அதிகமாய் நேசிக்கிறார் என்பதன் அர்த்தமும் அடையாளமும் அதுதான். ஆகவே அதை காத்து கொள்ளுங்கள். உங்கள் மேல் இருக்கிற தரிசனம் நிச்சயமாய் நிறைவேற்றப்படும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.